தென்னிந்தியாவின் தமிழகத்தில் உள்ள சுற்றுலா தலங்களிலே உலக அளவில் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலமாக விளங்கும் Kutralam, ஐந்தருவி போன்ற பகுதிகளில் விரைவில் சீசன் ஆரம்பிக்கின்ற காலகட்டங்கள் துவங்க இருக்கின்றது. இந்த நிலையிலே இந்த பகுதியில் எந்த விதமான அடிப்படை வசதிகளும் செய்யப்படவில்லை. மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கின்ற சுற்றுச்சூழல் பூங்கா என்பது மிக ஒரு அற்புதமான அழகிய இடம். அதிகமான சுற்றுலா பயணிகள் வரக்கூடிய இடம். இந்த ஐந்தருவிக்கு மேலே மலையிலே இருக்கக்கூடிய இந்த சுற்றுச்சூழல் பூங்காவிலே தற்போது கடந்த டிசம்பரில் மழை பெய்த போது இந்த பகுதியில் உள்ள சாலைகள் எல்லாம் சிதிலமடைந்து கிடக்கின்றன. சுற்றுச்சூழல் பூங்காவே சிதிலமடைந்து கிடக்கின்றன. ஆகவே விரைவாக சீசன் வர இருக்கின்ற காலகட்டத்தினால் மே பதினைந்திலே சீசன் ஆரம்பிக்கின்ற ஒரு அறிகுறி இருக்கின்ற காரணத்தினால் சுற்றுச்சூழல் பூங்காவிலே பேட்டரி கார் வசதியை ஏற்பாடு செய்து தேவையான உள்கட்டமைப்பு அடிப்படை வசதிகளை செய்து சுற்றுலா பயணிகளுக்கு உதவிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.